வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் மீது நம்பிக்கையுடன் இருக்கின்றோம், அமெரிக்கா கருத்து. அடிப்படை விடயங்களை பூர்த்தி செய்யாத பைடனின் அறிக்கை. உச்சம் தொட்ட பாலஸ்தீன பலி எண்ணிக்கை, ஒரே நாளில் 46 பேர் மரணம். அமைதி பேச்சுவார்த்தையில் சீனா சண்டித்தனம், குற்றம் சாட்டிய உக்ரைன் அதிபர். ருத்ரம் ஏவுகணை இந்தியாவின் பெரிய பலம், பாராட்டி தள்ளிய மோடி. ஹமாஸ் இந்த ஒப்பந்தத்தை எடுத்துக்கொண்டால் காசாவில் 6 வார கால போர் நிறுத்தத்துடன் கூடிய போர் நிறுத்த திட்டத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளும் என்று அமெரிக்க அரசாங்கத்திற்கு எதிர்பார்ப்பு உள்ளது என்று தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செய்தி தொடர்பாளர் யான் கிர்பி தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த திட்டம் இஸ்ரேலின் அரசாங்கத்தின் சில உறுப்பினர்களின் குரல் எதிர்ப்பை சந்தித்துள்ளது. வார இறுதியில் கடுமையான இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலுக்கு உள்ளான ரஃபாவில் சண்டை தொடர்வதால் இத்தகைய பேச்சுவார்த்தைகள் வந்துள்ளன. பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா அமைப்பான UNRWA குடியிருப்பாளர்கள் தப்பியோட வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததால் ரஃபா பகுதியில் உள்ள 36 தங்குமிடங்களும் காலியாக உள்ளன. ஹான் யூனிஸ் மற்றும் மத்திய காசாவின் சில பகுதிகளில் மேலும் 1.7 மில்லியன் மக்கள் இடம்பெயர்ந்துள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை காலை ABC நியூஸுடன் பேசிய கிர்பி, ஹமாஸ் ஏற்றுக்கொண்டால் முன்மொழியப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேல் ஆம் என்று சொல்லும் என்று அமெரிக்காவிற்கு எதிர்பார்ப்பும் இருப்பதாக கூறினார். ஹமாஸிடமிருந்து உத்தியோகபூர்வ பதிலுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் என்று அவர் கூறினார். திட்டத்தின் முதல் கட்டத்தை விரைவில் தொடங்க இரு தரப்பினரும் ஒப்புக்கொள்கிறார்கள் என்று அமெரிக்கா நம்புகிறது. ஹமாசுடனான ஒப்பந்தத்திற்கான சமீபத்திய இஸ்ரேலிய முன்மொழிவு இஸ்ரேலியர்களுக்கும் பாலஸ்தீனியர்களுக்கும் ஒரு சிறந்த எதிர்காலத்தை வழங்கும் என பைடன் கூறியுள்ளார். தனது 15 நிமிட உரையில் பைடன் 3 கட்ட திட்டத்தை வகுத்தார். ஆனால் சண்டையை மூடிவிட்டு செல்ல ஒரு தீர்க்கமான தருணத்தை உருவாக்க ஜனாதிபதியின் முயற்சி அடிப்படை கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படவில்லை. துல்லியமாக அந்த பிரச்சனைகள் தான் ஒரு ஒப்பந்தம் கூட சாத்தியமா என்பதை தீர்மானிக்கும். மேலும் பணைய கைதிகளை விடுவித்து ஹமாஸை கவிழ்ப்பதற்கான இஸ்ரேலின் போர் நோக்கங்களை அது அடையுமா என கேள்விகள் எழுந்தன. கடந்த 24 மணி நேரத்தில் காசா பகுதி முழுவதும் 46 அதிகாரிகள் மற்றும் வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என்று இஸ்ரேல் அறிவிக்கிறது. மேலும் நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்திருக்கலாம் என அதிகாரிகள் அஞ்சுகின்றனர். அக்டோபர் 7ஆம் தேதிக்கு பிறகு ஒரே நாளில் அதிக எண்ணிக்கையிலான உயிரிழப்பு இது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னதாக சுமார் 40 பேர் ஒரே நாளில் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று பிற நாடுகளுக்கு சீனா அழுத்தம் அளிப்பதாக உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். ரஷ்ய உக்ரைன் இடையிலான போர் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இந்நிலையில் உக்ரைனில் அமைதியை நிலைநாட்ட சுவிட்சர்லாந்தில் ஜூன் 15, 16ஆம் தேதிகளில் சர்வதேச மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் சீனா பங்கேற்கும் என்று சுவிட்சர்லாந்து நம்பிக்கை கொண்டுள்ளது. ஆனால் சீனாவும் ரஷ்யாவும் நட்பு பாராட்டி வரும் நிலையில் மாநாட்டில் பங்கேற்க ரஷ்யாவுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. இதனால் அந்த மாநாட்டில் பங்கேற்க சீனா ஆர்வம் காட்டவில்லை. இது தொடர்பாக சிங்கப்பூரில் நடைபெற்ற ஆசிய பாதுகாப்பு மாநாட்டில் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி ஞாயிற்றுக்கிழமை உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று பிற நாடுகளுக்கு சீனா அழுத்தம் அளித்து வருகிறது. சீனா செல்வாக்கை பயன்படுத்தியும் சீன தூதரக அதிகாரிகள் வாயிலாகவும் அமைதி மாநாட்டுக்கு இடையூறு விளைவிக்க ரஷ்யா முயற்சித்து வருகிறது என தெரிவித்தார். உக்ரைனில் அமைதி அணு பாதுகாப்பு, உணவு பாதுகாப்பு, போர் கைதிகள் விடுதலை, ரஷ்யா கடத்திய உக்ரைன் சிறார்களை மீட்பது தொடர்பான பரிந்துரைகளை சுவிட்சர்லாந்து மாநாட்டில் முன்வைக்க உக்ரைன் திட்டமிட்டுள்ளது. அதேவேளையில் உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வந்து அங்கு நீடித்து நிலைக்கும் அமைதியை ஏற்படுத்துவதற்கான பரிந்துரைகள் மற்றும் சிந்தனைகளை கேட்கவும் தயாராக உள்ளோம் என்றார். சீனா மீதான அதிபர் செலன்ஸ்கியின் குற்றச்சாட்டுக்கு இதுவரை எந்த பதிலும் தெரிவிக்கவில்லை. கடந்த மே 29ஆம் தேதி பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் DRDO Odisha மாநில கடலோர பகுதியில் இந்திய விமானப்படையின் Su-30 MKI கனரக பலதிறன் போர் விமானத்தில் இருந்து ருத்ரம் 2 ஏவுகணையை வெற்றிகரமாக ஏவி சோதனை நடத்தியது. இந்த ஏவுகணை சிறப்பாக புறப்பட்டு நல்ல முறை பயணித்து இலக்கை மிக மிக துல்லியமாக தாக்கி அளித்தது. இந்த சோதனையை பல்வேறு இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள ரேடார்கள் மற்றும் கடற்படை கப்பல் ஆகியவற்றை கொண்டு கண்காணித்து தரவுகளை சேகரித்துள்ளனர். இந்த ருத்ரம் 2 ஏவுகணை அடிப்படையில் ஒரு தரை தாக்குதல் ஏவுகணையாகும். இதில் இரண்டு வெவ்வேறு ரகங்கள் உள்ளன. முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்ட இந்த ஏவுகணையில் DRDOவின் பல்வேறு ஆய்வகங்கள் உருவாக்கிய அதிநவீன அமைப்புகளும் தொழில்நுட்பங்களும் கருவிகளும் உட்புகுத்தப்பட்டுள்ளன. ஏவுகணை வெற்றி பெற்றதை தொடர்ந்து இந்திய ராணுவத்தின் பலம் அதிகரித்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு கூறியுள்ளார். மேலும் இந்திய வெளியுறவு அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் மற்றும் பிரதமர் மோடி ஆகியோர் எக்ஸ் வலைதள கணக்குகளில் இந்திய விமானப்படைக்கு DRDOவுக்கும் பாராட்டு தெரிவித்து பதிவிட்டுள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.